Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, Indraiya News இந்த செய்தியில் நாம் மிசைல்கள் மற்றும் ட்ரோன்களை பற்றி பார்க்க போகிறோம். இவை இந்தியாவில் எவ்வாறு தயாரிக்கப்பட்டு எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றன என்பதை சற்று சுருக்கமாக பார்க்கிறோம். அடுத்ததாக Turkey நாடு புதிய விமானத்தை தயாரித்து வருகிறது. அதனை பற்றிய செய்தி இதில் இடம்பெற்றுள்ளது. Nepal நாடு முழுமையாக இந்தியா பக்கம் சார்ந்துள்ளது நண்பர்களே. அந்த நாடு மிக விரைவாக முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இது போன்ற பல செய்திகள் இந்த வீடியோ செய்திகள் இடம்பெற்றுள்ளன. வாருங்கள் நண்பர்களே, வீடியோக்குள் செல்லலாம். நண்பர்களே, ஒரு நாட்டின் மிலிட்டரிக்கு மிக மிக முக்கியமானது ஒரு காலத்தில் பீரங்கிகள் என்று கூறினார்கள். அந்த காலங்களெல்லாம் ஆர்மி ஜவான்கள் நிறைய பேர் இருக்க வேண்டும். ஒரு போருக்கு செல்வதென்றால் பீரங்கிகளும் ஜவான்களும் சென்று எதிர்நாட்டின் எல்லைக்கு சென்று எதிர்நாட்டுக்கு உள்ளே நுழைவதற்கு முயற்சிப்பார்கள். அந்த காலத்தில் அவ்வகையிலான போர் நடைபெற்றது. ஆனால் தற்காலங்களில் எதிர்நாட்டிற்கு உள்ளே முதலில் செல்லாமலேயே போர் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தற்போது. இந்த மாதிரியான போர்களுக்கு நாம் தற்போது அதிக அளவிலான மிசைல்களை பயன்படுத்தி வருகிறோம். மிசைல்களை வைத்து நாம் அவற்றை எதிர்நாடுகள் மீது செலுத்தி எதிர்நாடுகளின் இலக்குகளை முதலிலேயே நாம் அழித்து விடுகிறோம். நமக்கு பிரச்சனை விளைவிக்கக்கூடிய எதிர்நாடுகளின் இலக்குகளை முதலிலே அழித்து விட்டு பின்னர் ஹெலிகாப்டர்கள், பீரங்கிகள், ஜவான்கள் என்று உள்ளே நுழைவது தற்காலத்து போர் முறையாக உள்ளது நண்பர்களே. இந்த வகையில் பார்க்கும்போது தற்காலங்களில் மிசைல்களும் ட்ரோன்களும் அதிகளவில் ஒரு போரில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன என்பதனை நாம் அறிவோம். நேற்று நமது நாட்டில் புதிதாக தயாரிக்கப்பட்ட அஸ்திரா என்ற மிசைலானது நமது விமானப்படையில் சேர்க்கப்பட்டுள்ள நண்பர்களே. நேற்று நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் இதற்கான இந்த அஸ்திரா மிசைலானது நமது விமானப்படையிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த அஸ்திரா மிசைலானது பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் மிசைல் என்று கூறுவார்கள். அதாவது கண்ணுக்கு எட்டிய தூரத்திற்கு அப்பால் உள்ள இலக்குகளை சுமார் 100 கிலோமீட்டர் வரை வரக்கூடிய இலக்குகளை தாக்கக்கூடியது. அதாவது விமானத்திலிருந்து ஏர் டு ஏர் மிசைல் என்று கூறுவார்கள். வானிலிருந்து வரக்கூடிய இலக்குகளை வானிலிருந்தே நாம் தாக்குவது. ஆகவே இந்த அஸ்திரா என்று சொல்லக்கூடிய இந்த மிசைலானது 100 கிலோமீட்டர் வரை இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கக்கூடிய நண்பர்களே. இந்த மிசைலானது நமது DRDO, defence research development organisation என்ற நிறுவனத்தால் வடிவமைக்கப்பட்டு பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் என்ற நிறுவனம் இந்த மிசைலை தயாரித்து நமது விமானப்படைக்கு கொடுத்துள்ள நண்பர்களே. இந்த மிசைலானது உலகத்திலேயே இருக்கக்கூடிய மிசைல்களில் மிக மிக சிறந்த air to air வான் to வான் மிசைல் என்று கூறுகிறார்கள். இந்த மிசைல் நாம் தயாரித்த பின்புதான் இந்தியா மிசைல் தயாரிப்பில் மிக சிறந்த நாடு என்ற ஒரு பெருமையை இந்த மிசைல் நம்ம இந்தியாவிற்கு பெற்று தந்துள்ளது நண்பர்களே. ஆகவே இனி வருங்காலங்களில் நாம் ஏராளமான மிசைலை ஏற்கனவே தயாரித்து விட்டோம். இனியும் வருங்காலங்களில் புது புது மிசைல்களை நாம் தயாரித்து நம்ம எதிர்நாடுகளை தாக்குவதற்கு மிக தயாரான நிலையில் நமது மிலிட்டரி இருக்கும் என்பதை நாம் எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, எதிர்நாடுகளை அந்த நாட்டுக்குள் செல்லாமல் நம் நாட்டிலிருந்தே தாக்குவதற்காக அடுத்து பயன்படக்கூடியது ட்ரோன்கள் என்று நாம் கூறினோம். இந்த ட்ரோன்களை நாம் கடந்த ஒரு 3-4 வருடங்களாகத்தான் அதிகளவில் தயாரிப்பதற்கும் அதில் தயாரிப்பதற்கான கவனத்தையும் செலுத்த ஆரம்பித்துள்ளோம். ஏனென்றால் அஜர்பைஜான், ஆர்மீனியா ஆகிய இரண்டு நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற போரில் ட்ரோன்கள் தான் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டன. அஜர்பைஜான் ட்ரோன்களை பயன்படுத்தி தான் வெற்றி பெற்றது என்பதை நாம் நமது Indraiya News நண்பர்களுக்கு ஏற்கனவே தெரிவித்துள்ளோம். ஆகவே நண்பர்களே, பல நாடுகளும் பல வகையான ட்ரோன்களை தயாரித்து வருகின்றன. தற்போது உக்ரைனை தாக்குவதற்கு ரஷ்யா, ஈரான் மற்றும் வடகொரியா நாடுகளிலிருந்தால் ட்ரோன்களை அதிக அளவில் வாங்கி பயன்படுத்தி வருகிறது. ஆகவே நாமும் ட்ரோன்களை தற்போது அதிக அளவில் பயன்படுத்த ஆரம்பித்து விட்டோம். ஏற்கனவே Israel நாட்டிடமிருந்து நாம் ட்ரோன்களை வாங்கி பயன்படுத்தி வருகிறோம் நண்பர்களே. இந்த ட்ரோன்கள் எல்பிட் நிறுவனம் என்ற Israel நாட்டை சேர்ந்த ஒரு நிறுவனம் தயாரித்தது. Heron Mark 1A, Heron Mark 2 என்ற இரண்டு வகையான ட்ரோன்கள் Israel நாட்டில் தயாரிக்கப்பட்டது. இந்த ட்ரோன்களை நமது முப்படைகளால் பெறப்பட்டு Israel நாட்டிலிருந்து பெறப்பட்டு அவை பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த ட்ரோன்கள் எதிர்நாட்டு இலக்குகளை கண்காணிப்பதற்காக, அதாவது நமது நாட்டு எல்லையிலே இருந்து கொண்டு எதிர்நாட்டில் என்னென்ன நடக்கின்றன என்பதனை கவனித்து அதற்கேற்றாற்போல் நமது நாட்டு ஆர்மிகளை, நம்ம நாட்டு மிலிட்டரியை நாம் தயார் நிலையில் வைத்துக் கொள்வது. இந்த வகையில் பார்த்தோம்னால் ஏற்கனவே Heron Mark 1A, Mark 2 ஆகிய Israel நாட்டு ட்ரோன்களை நாம் விலைக்கு வாங்கி பயன்படுத்தி வருகிறோம் நண்பர்களே. இது மட்டும் இல்லாமல் Israel நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஹெர்ம்ஸ் என்று சொல்லக்கூடிய இதே எல்பிட் நிறுவனம் தயாரித்தது. ஹெர்ம்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ட்ரோன்களை நமது அதானி டிஃபென்ஸ் என்ற நிறுவனமானது ஹைதராபாத்தில் உள்ளது. அந்த நிறுவனம் அவற்றின் உரிமையை பெற்று நமது இந்தியாவிலே அந்த ட்ரோன்களை தயாரிக்கிறது. இந்த ட்ரோன்களில் தற்போது வரை 70% அளவிலான நமது உள்நாட்டு பொருட்களை பயன்படுத்தப்படுகின்றன. இந்த ட்ரோன் தயாரிப்பதற்கு தேவையான 70% அளவிலான பொருட்கள் நமது உள்நாட்டில் உள்ள நிறுவனங்களை இவற்றை தயாரித்து தருகின்றன நண்பர்களே. ஹெர்ம்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ட்ரோன்களை பெறுவதற்காக அதானி டிஃபென்ஸ் நிறுவனத்திடம் ஆர்டர் ஏற்கனவே வழங்கியிருந்தது. நேற்று அந்த நமது விமானப்படையில் சேர்க்கப்பட்டுள்ள நண்பர்களே.
ட்ரோன்கள்
இதுக்கு திருஷ்டி 10 என்று பெயரிடப்பட்டுள்ளது. இது அதிக அளவில் நமது இந்திய முப்படைகளுக்கும் இந்த திருஷ்டி 10 என்ற வாங்கப்பட்டு பயன்படுத்தப்படும் என தெரிகிறது நண்பர்களே.
ட்ரோன்கள்
நண்பர்களே,
இந்த drone
medium altitude long endurance என்று சொல்வார்கள்.
HALE MALE, medium altitude long endurance என்று சொல்வார்கள். இந்த ட்ரோனானது 30 அடிக்கு மேல் பறக்கக்கூடியது, சுமார் 30 மணி நேரத்திற்கு மேலாகவும் பறக்கக்கூடியது என்று கூறுகிறார்கள். ஆகவே நம் நாட்டின் மேலே இருந்து கொண்டு எதிர்நாட்டுக்கு உள்ளே செல்லாமல் எதிர்நாட்டுகள் என்னென்ன நடக்கின்றன என்பதை நாம் கண்காணிக்க முடியும் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரோனில் 450 கிலோ எடையுள்ள ஆயுதங்களையும் நாம் ஏற்றிச் செல்ல முடியும். அந்த ஆயுதங்களை எதிர்நாட்டு இலக்கில் மீது நாம் பயன்படுத்த முடியும் நண்பர்களே. ஆகவே இந்த Heron Mark 1A, Mark 2 ஆகிய ட்ரோன்களை நாம் Israel நாட்டிலிருந்து வாங்கி பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் நமது உள்நாட்டிலே தற்போது திருஷ்டி 10 என்று சொல்லக்கூடிய இந்த ட்ரோன்களை நாம் உள்நாட்டிலே தயாரிக்கிறோம் நண்பர்களே. ஏற்கனவே டப்பாஸ் என்று சொல்லக்கூடிய TAPAS என்று சொல்லக்கூடிய ஒரு ட்ரோனை தயாரிப்பதற்காக நமது இந்திய அரசு 1650 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து நமது DRDO நிறுவனம் இது சம்பந்தமான பலவிதமான சோதனைகள் செய்தது. இந்த டப்பாஸ் ட்ரோனானது 200 தடவைக்கு மேலாக பறக்க விடப்பட்டு அவை சோதனை செய்யப்பட்டும் ஒவ்வொரு தடவையும் அவற்றில் ஒரு சிறு குறைகள் இருந்து கொண்டே இருந்தன. ஆகவே நமது முப்படைகளும் அதை நிராகரித்து விட்டன. ஏனென்றால் அதனால் 30,000 கிலோமீட்டர் வரை சென்று பறக்க இயலவில்லை. ஆகவே இதில் மறுபடியும் மறுபடியும் நாம் பணத்தை செலவழிக்க வேண்டாம் என்பதற்காக அடுத்த கட்டமாக ஆர்ச்சர் NG என்ற ஒரு ட்ரோனை நமது இந்திய அரசு தயாரித்து வருகிறது நண்பர்களே. இது ஹை ஆல்டிடியூட் லாங் எண்டூரன்ஸ் என்று சொல்வார்கள். ஹை ஆல்டிடியூட் என்றால் சுமார் 40,000 அடிக்கு மேல் இந்த ட்ரோன் பறக்கும், 45 மணி நேரம் பறக்கக்கூடியது. அந்த வகையிலான ட்ரோனை ஆர்ச்சர் NG என்ற பெயரில் நமது DRDO நிறுவனம் தயாரித்து வருகிறது நண்பர்களே. இது ஹை ஆல்டிடியூட் லாங் எண்டூரன்ஸ் என்று கூறுவார்கள். இந்த வகை ட்ரோன்கள் தற்போது நாம் ஏற்கனவே 2 ட்ரோன்களை MQ-9B என்று சொல்லக்கூடிய ரீப்பர் என்று பெயரிடப்பட்டுள்ள அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த 2 ட்ரோன்களை நாம் ஏற்கனவே வாங்கி நமது இந்திய கடற்படையில் பயன்படுத்தி வருகிறோம் நண்பர்களே. HALE என்று சொல்லக்கூடிய ஹை ஆல்டிடியூட் லாங் எண்டூரன்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த வகையைச் சேர்ந்த MQ-9B என்ற அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த ரீப்பர் என்று பெயரிடப்பட்டுள்ள அந்த 2 ட்ரோன்களை பயன்படுத்தி வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே 31 எண்கள் நமக்கு தேவை என அமெரிக்காவிடம் பேசி எல்லா வகையான ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகக்கூடிய நிலை உள்ளது. இதில் திரு பைடன் அவர்கள் மட்டும் இதற்கான அனுமதிக்கான கையெழுத்திட வேண்டிய ஒரு தாமதம் ஏற்பட்டு வருகிறது. கையெழுத்திடப்பட்டு விட்டால் நாம் 31 எண்களை அமெரிக்காவிலிருந்து HALE என்று சொல்லக்கூடிய இந்த ரீப்பர் வகை ஹை ஆல்டிடியூட் 45,000 அடிக்கு மேல் பறக்கக்கூடியது. 45,000 தூரத்தில் பறக்கிறது என்பது எதிர்நாட்டுகளுக்கு தெரியாது. நமது இந்த ட்ரோனானது எதிர்நாட்டு இலக்கினை கண்டுபிடித்து நமக்கு வேண்டிய தகவலை நமது சேட்டலைட் மூலமும் இதை கனெக்ட் செய்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும் நண்பர்களே. இந்த ஆர்ச்சர் NG என்ற ஹை ஆல்டிடியூட் லாங் எண்டூரன்ஸ் ட்ரோனானது நமக்கு உடனடியாக தயாராகிவிட்டால் ரீப்பர் என்று சொல்லக்கூடிய ட்ரோனை நாம் அமெரிக்காவிலிருந்து வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்காது நண்பர்களே. ஆகவே ட்ரோன்கள் மற்றும் மிசைல்களை அதிகமான அளவில் தயாரிப்பதில் நமது இந்திய அரசு அதிக அளவு நிதி ஒதுக்கி அதிக ஆராய்ச்சிகள் செய்து அவற்றில் அதிக அளவில் கவனம் செலுத்தி வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, Maldy நாடு தற்போது சீனா சென்ற போது அந்த ஜாயிண்ட் அறிக்கையில் அவர்கள் என்ன கூறினார்கள் என்றால், சைனாக்காரர்கள் Maldy நாடு எங்களுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது, அவருக்கான பல உதவிகளை நாங்கள் செய்ய உள்ளோம். ஆகவே Maldy நாட்டிற்குள் ஒரு தனி அரசு அமைத்து செயல்பட்டு வரும் அந்த டெமோக்ராட்டிக்கலி எலெக்டட் ஜனநாயக முறைப்படி ஆட்சி நடத்துகின்ற அந்த நாட்டில் எந்த நாடு சென்று உள் விவகாரங்களை தலையிட்டால் நாங்கள் பொறுத்துக்கொள்ள மாட்டோம் என China தெரிவித்த நண்பர்களே. இதனை பல ஊடகங்களிலும் நமது Indraiya News நண்பர்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் நண்பர்களே, எலெக்டட் கவர்மெண்ட் ஆட்சி செய்யக்கூடிய இந்த தைவானில் இவர்கள் ஏன் சென்று அந்த நாட்டை பயங்காட்டி வருகிறார்கள்? 100க்கும் மேற்பட்ட விமானங்களை அனுப்புவது, 50க்கும் மேற்பட்ட கப்பல்களை அனுப்பி பயன்படுத்துவது, இவ்வாறு செய்து கொண்டிருக்கும் போது அந்த எலெக்டட் கவர்மெண்ட்டை இவர்கள் ஏன் தன் நாட்டுடன் பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள் நண்பர்களே? ஒரு 4 வருடங்களுக்கு முன்னால் இவர்கள் பூட்டான் நாட்டின் எல்லைக்குள் சென்று அங்கேயே நாங்கள் சாலை அமைக்கிறோம் என்று சொல்லி நமது இந்திய இராணுவத்துடன் அங்கு ஏன் மோதினார்கள் நண்பர்களே? இவர் ஏன் கல்வான் பள்ளத்தாக்கில் elected government, democratic elected the number 1 democratic country India ஆட்சி செய்து கொண்டு வரும்போது அதன் எல்கைக்குள் இவர்கள் ஏன் கால்வான் பள்ளத்தாக்கில் உள்ளே நுழைகிறார்கள் நண்பர்களே? எலெக்டட் கவர்மெண்ட் ஆட்சி செய்து கொண்டிருந்த ஸ்ரீலங்கா நாட்டிற்குள் இவர்கள் ஏன் அந்த நாட்டிற்கு கடன் அளிக்கிறேன் என்று கூறி அந்த நாட்டின் துறைமுகத்தை எழுதி வாங்கி கொண்டார்கள் நண்பர்களே? ஆகவே இவர்கள் பேசுவது இவர்களுக்கு அது இனிப்பாக இருக்கலாம், நாம் செய்வது அவர்களுக்கு கசப்பாக தெரிகிறது நண்பர்களே. இது நான் கூறும் கருத்துள்ள பல பத்திரிகைகள் இவ்வாறான செய்திகளை பழைய வகையில் எழுதி வருகின்றன. உண்மையிலேயே சீனா கூறுவதை நாம் எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது நண்பர்களே. தற்போது Maldy அரசு சற்று பயந்து அந்த நாட்டு அதிகாரிகளை அனுப்பி அந்த நாட்டு அதிகாரிகளும் நமது அதிகாரிகளும் Maldives பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார்கள். நேற்று அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை டெல்லியில் நடைபெற உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே அவர் என்ன சொல்கிறார் என்றால், Maldy நாட்டின் அதிபர் இந்தியாவை அதிக அளவு கோபப்படுத்தும் முறையில் பேசி வருகிறார். நாங்கள் எலெக்டட் கவர்மெண்ட் ஒன்று இருக்கும்போது நாங்கள் மிக சிறிய நாடாக இருந்தாலும் எங்களை பயங்காட்டுவதற்கு யார் லைசன்ஸ் கொடுத்தார்கள் என்ற ஒரு கேள்வியை மறைமுகமாக இந்தியாவிற்கு அந்த கேள்வியை கேட்கிறார்கள் நண்பர்களே. நாங்கள் சிறிய நாடுதான், அதற்காக எங்களை வந்து அடிக்கடி மிரட்டக்கூடாது என்றும் அவர் தெரிவிக்கிறார். நாங்கள் China நாட்டிலிருந்து அதிகமான மக்களை எங்களது நாட்டிற்கு டூரிசம் வருவதற்கான முக்கியத்துவம் கொடுப்போம் என்று கூறுகிறார். இவர் இதையெல்லாம் ஏன் கூற வேண்டும்? செய்து கொண்டே இருக்க வேண்டியதுதானே நண்பர்களே. நம்ம இந்தியாவை கோபப்படுத்தும் வகையில் இவ்வாறு ஏன் இவர் செய்து கொண்டு வருகிறார்? அரசியல் முயற்சி இல்லாததன் காரணமாக இவர் அமைதியாக செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் தடால் புடால் என அனைவரும் எதிர்க்கும் வகையில் செய்து வருகிறார். ஆகவே Maldy எந்த வகையில் கஷ்டப்பட போகிறது என்பதனை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே. நண்பர்கள், அடுத்த செய்தி Turkey நாட்டை பற்றியது. Turkey நாட்டை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். Turkey நாட்டில் உள்ள தலைவர் அவர் எது கூறினாலும் உடனே மறுநாள் அதை மாற்றி பேசி விடுவார். அவரை நம்பி எந்த நாடும் எதையுமே முழுமையாக நம்ப முடியாது. ஏனென்றால் இந்த Turkey நாடானது ஐரோப்பா கண்டத்திலும் உள்ளது, மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியிலும் உள்ளது. யுக்ரைன் போர் நடப்பதற்கு 3 வருடத்திற்கு முன்னால் F-35 விமானம் வேண்டும் என்று அமெரிக்காவிடம் கேட்டு வந்தார். பல முறை கேட்டும் அமெரிக்கா இவருக்கு அந்த விமானத்தை தரவில்லை. ஏனென்றால் இவருக்கு கொடுத்தால் இவர் ரஷ்யாவுக்கு அல்லது வேறு நாட்டிற்கு இதன் தொழில்நுட்பத்தை கொடுத்து விடுவார் என்ற ஒரு பயத்தில் அவர்கள் இவருக்கு அந்த விமானத்தை தரவில்லை நண்பர்களே. ஆகவே இந்த போரில், யுக்ரைன் போரில் இவர் ரஷ்யாவுக்கு ஆதரவாக பல வகையில் செயல்பட்டு வந்தார். இவர் நேட்டோவுடன் அவ்வளவு உறவு தற்போது இல்லை. நேட்டோவில் நம் மெம்பராக இருக்கிறார், ஆனால் அந்த அளவுக்கு நெருங்கிய உறவு இல்லை. தனது நாட்டுக்கு தேவையான விமானத்தை தாங்களே தயாரிக்கலாம் என்ற முறையில் டர்க்கிஷ் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் என்ற அந்த நாட்டின் நிறுவனம் ஒரு 5ஆம் தலைமுறை விமானத்தை தயாரிக்க ஆரம்பித்த நண்பர்களே. இந்த விமானத்தில் 2 என்ஜின்கள் இருக்கும். ஸ்டெல்தி விமானம், தொழில்நுட்பங்கள் அனைத்தையுமே கொண்ட விமானமாக இது அமையும் என்று அவர்கள் ஆசைப்பட்டு தயாரிக்க ஆரம்பித்தார்கள். இந்த விமானத்தை தயாரித்து முடித்து வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்துவிட வேண்டும் என்றும் அவர்கள் ஆசையுடன் இந்த திட்டத்தினை செயல்படுத்தி வந்தார்கள் நண்பர்களே. இந்த நாட்டிற்கு இந்த விமானத்தை தயாரிப்பதற்கு தேவையான நிதி இல்லை. ஆகவே Pakistan ஐ இந்த விமானம் தயாரிப்பதற்கு அழைத்தார்கள். Pakistan ஏற்கனவே நிதி இல்லாமல் பல நாடுகளிடம் கடன் கேட்டு வருகிறது. ஆகவே இந்த திட்டத்தினை TAI Turkish Aerospace Industries Kaan என்று பெயரிட்டார்கள். ஆனால் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் இதை TAIX என்று பெயரிட்டுள்ள நண்பர்களே. இந்த விமானம் முழுமையிலேயே தயாரிக்கப்பட்டு விடுமா, அதற்கான நிதி கிடைக்குமா, அல்லது இந்த புரோகிராம் பாதியிலேயே விடப்படுமா என்ற ஒரு சந்தேகம் நிலவி வருகிறது. இந்த விமானத்தை வாங்கலாம் என Pakistan கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இனியும் தயாரிக்காத China நாட்டின் J-31 விமானத்தை வாங்கப் போகிறோம் என்று தற்போது அது கூறி வந்தது. அதற்கு முன்னால் Turkey நாட்டில் தயாரித்து வரும் இந்த டாய் கான் என்ற விமானத்தை வாங்கப் போகிறோம் என்று பேசி வந்தது. நண்பர்களை, China வுடன் மாட்டிக்கொண்டு பல கஷ்டங்களை அனுபவித்து தற்போதுதான் ஸ்ரீலங்கா இந்தியா பக்கம் சார்ந்துள்ளது.
இந்தியாவுடன் சேர்ந்து பல திட்டங்களை அது செயல்படுத்த உள்ளது என்பதை நமது Indraiya News நண்பர்கள் அறிவீர்கள். அதே போன்று Nepal நாடு சீனாவுடன் கூட்டு சேர சற்று அங்கு சென்று கொண்டே இருந்தது. இப்போ 2 மாதத்திற்கு முன்னால் China சென்ற அதன் பிரைம் மினிஸ்டர் அவர்கள் ஓடி வந்து விட்டார் என்று நாம் சொல்லலாம். அவர்களை பல திட்டங்களை கொடுத்து அவர்களை தன் பக்கம் இழுப்பதற்காக பல வாரான ஆசைகளை காட்டியுள்ளனர். அவர் அதுக்கெல்லாம் மயங்காமல் ஓடி வந்து நமது இந்திய நாட்டுடன் ஆதரவு கேட்டு நமது இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சென்ற வாரம் சென்று அந்த நாட்டில் பல வகையான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டார்கள் நண்பர்களே. அதில் மிக முக்கியமான ஒப்பந்தம், அந்த நாட்டில் நீர்மின் நிலையங்கள் அதிக அளவில் அமைப்பதற்கு இந்தியா ஒத்துழைப்பு கொடுக்கும். அங்கே உற்பத்தி செய்யக்கூடிய மின்சாரத்தில் 10,000 மெகாவாட் மின்சாரத்தை இந்தியா அந்த நாட்டிடமிருந்து வாங்குகிறது. ஏற்கனவே 1200 கோடி அளவிற்கான மின்சாரம் Nepal நாட்டிலிருந்து வாங்கப்பட்டது. அது தற்போது 2 அல்லது 4 மடங்காக ஆகும் என தெரிகிறது நண்பர்களே. அது மட்டுமின்றி அந்த நாட்டிற்கு தேவையான அனைத்து வகையான நிதி உதவியும் இந்தியா அளிக்கும் என தெரிகிறது. இப்போது வந்துள்ள ஒரு செய்தியின்படி 6 ஏர்லைன்ஸ் விமானங்களை Nepal நாடு விட்டு விடுவதாக முடிவு செய்துள்ள நண்பர்கள். வாங்கிய நாளிலிருந்து அந்த விமானத்தின் மூலம் ஏகப்பட்ட லாசஸ் உண்டாகி கொண்டிருக்கிறது. இந்த விமானத்தை Nepal நாட்டின் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் பராமரித்து வருகிறது. ஆனால் இதை பயன்படுத்துவது Nepal ஏர்லைன்ஸ் இண்டஸ்ட்ரி. ஆகவே இந்த விமானங்களை பராமரிப்பதில் அதிக செலவு ஏற்படுவதால் இவற்றினால் நஷ்டம் ஏற்பட்டு வருவதால் சீனாவிற்கே விட்டு விடலாம், அல்லது எந்த நாடு கேட்டாலும் நாங்கள் கொடுப்பதற்கு ரெடி, அல்லது லீஸு கொடுப்பதற்கும் ரெடி என்று Nepal அரசு அறிவித்துள்ளது. இதை விட்டுவிடும்படி Nepal நாட்டின் மிலிட்டரியும் ஏற்கனவே இதற்கு சப்போர்ட் செய்துள்ளது நண்பர்களே. ஆகவே China நாட்டிடம் தற்போது Pakistan அந்த விமானத்தை வாங்க போகிறேன், இந்த விமானத்தை வாங்க போகிறேன், அந்த நீர்மூழ்கி கப்பலை வாங்க போகிறேன், இந்த மிசைலை வாங்கி போகிறேன் என்று ஓடிக்கொண்டிருப்பது இது எந்த வகையில் Pakistan உக்கு உதவும் என்று தெரியவில்லை நண்பர்களே. ஆகவே Pakistan சற்று முழித்து கொண்டு அடுத்து நடைபெறவுள்ள எலெக்ஷனில் நல்ல பிரதமரை தேர்வு செய்து ஆர்மி அவற்றில் தலையிடாமல் இருப்பதற்காக மக்கள் ஒத்துழைப்பு செய்து அந்த Pakistan மிக சிறந்த நாடாக வந்தால் அது இந்தியாவிற்கும் உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. அனைத்தும் நல்லபடியாக நடக்கட்டும் நண்பர்களே. இத்துடன் Indraiya News இந்த செய்தியினை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.